இது சங்கிகள் மானாட நான் கேட்குறேன் ஆமாம் நாங்கள் எல்லாம் சங்கிகள் நீங்களெல்லாம் மங்கிகள் அருவ வேண்டாம் பவன் கல்யாண அவர்களை வர்றதை எதிர்ப்பு தெரிவிக்கலாமா வீரு எவர் நீனு கேட்குறேன் நான் சேகர் பாபுவர் பெரியார் மணியமை இன்ஸ்டியூட் ஆஃப் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி தஞ்சாவூர் த வேர்ல்ட் நீ ஜியோ இந்த அனுமதிங்கிற பேர்ல இந்துக்கள் வர்றத தடை செய்ய அதையும் மீறி யாராவது தடுத்தா அப்படி தடுக்கிற ஒரு ஒரு அதிகாரியும் குடும்பத்தோட அழியணும்னு ஆண்டவனை வேண்ட தவிர எங்களுக்கு வேற கதி இல்லை ரம்சான் கஞ்சி கடைசி சொட்டு குடிக்கிற வரை நக்கி நக்கி குல்லா போட்டு தானே இருக்க அப்ப முருகன் கோயில்ல வச்ச திருநீரை அழிப்பாங்களா நான் கேட்குறேன் திருமாவளவன் இங்கிருந்து ஒரு தீய சக்தி முஸ்லீம்களை வச்சுக்கிட்டு இந்த முருக பக்தர்கள் மாநாடை எதிர்க்கிறானா அந்த முஸ்லீம்கள் இங்கே வந்து முருகனை கும்பிடுவாங்களா மறுநாள் மாலை மூன்று மணியிலிருந்து எட்டு மணி வரை இங்கு மதுரையிலே அம்மா திடலிலே முருக பக்தர்கள் மாநாடு நடைபெறுகிறது அதை ஒட்டி கடந்த ஐந்து நாட்களாக அறுபடை வீடு முருகனையும் இங்கே எழுந்தருளை செய்து இதற்கு பூஜைகள் நடக்கிறது நீங்கள் பார்த்தால் ராஜா சொல்லணும்னு அவசியம் இல்லை கண்ணால் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் கடந்த ஐந்து நாட்களாக தினந்தோறும் பல்லாயிர கணக்கிலே முருக பக்தர்கள் இங்கே கூடி முருகன் அருள் பெற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அதனால தான் சில முருகன் விரோத ஹிந்து விரோத தீய சக்திகள் அதிகமாக குறைக்கின்றன ஏன்னு சொன்னால் இங்கே அறநிலையத்துறை அமைச்சர் என்ன சொல்லியிருக்கணும் முருகன் மாநாடு நடக்குது முருக பக்தர்கள் மாநாடு எல்லாரும் அங்கே போங்கன்னு ஏன்னா நீ யாருக்கு மந்திரி ஹிந்து சமய அறநிலையத்துறைக்கு மந்திரி ஆனால் அவர் சொல்கிறாரு இது சங்கிகள் மாநாடா நான் கேட்கிறேன் ஆமாம் நாங்கள்லாம் சங்கிகள் நீங்கள்லாம் மங்கிகள் வேண்டாம் நான் நாங்க நாங்கள் மாநாடு பழனில அதுதான் முருகபக்தர் இறுதியாக பேசியது யார் உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் என்ன சொன்னார் இது ஆன்மீக மாநாடு அல்ல என் வார்த்தையாது சொன்னது உதயநிதி ஸ்டாலின் நீங்க நடத்தின மாநாடு ஆன்மீக மாநாடு அல்லனா அது என்ன மாநாடு நாத்திக மாநாடு திகா மாநாடு திமுக மாநாடு ஹிந்து விரோதிகள் மாநாடு நீங்க நடத்தினது இது முருக பக்தர்கள் மாநாடு நாங்க அரசியலே பேச விரும்பலை எங்களை கம்பல் பண்ணுறீங்க நீங்கள் சொல்கிறீங்கல்ல பவன் கல்யாண் வர்றாருன்னு ஏன்னு கேக்குறீங்க இந்த அல்லோல்லியா பாபு கேட்குறாரு ஏன் பவன் கல்யாண் வர்றாருன்னு நான் கேட்குறேன் திரு பீட்டர் அல்போன்ஸ் தமிழர் தானே ஒத்துக்கிறீங்களா பீட்டர் தமிழர் அமீரு ஆலூர் சானாஸ் இவங்கள்லாம் தமிழர்கள் தானே முருகப்பெருமான் தமிழ் கடவுள் திருச்செந்தூர்ல நடக்கிற முருகப்பெருமானின் குடம் முழுக்களை இவங்க எல்லாரும் வந்து நின்று திருநீர் பூசி சாமி கும்பிடுவாங்களா நான் கேட்கிறேன் திருமாவளவன் என்கின்ற ஒரு தீய சக்தி முஸ்லிம்களை வச்சுக்கிட்டு இந்த முருக பக்தர் மாநாடை எதிர்க்கிறாரா அந்த முஸ்லீம்கள் இங்க வந்து முருகனு கும்பிடுவாங்களா இங்க வர வேண்டாயா திருச்செந்தூர் முருகனுக்கு குடமுழுக்க நடக்குது அதுல கும்பிடுவாங்களா உங்க கூட வந்து நின்னவங்கலாம் ஆகவே இந்த ஹிந்து விரோத தீய சக்திகள் மொழியின் ரீதியாக இந்துக்களை பிரிக்க பார்க்குறீங்க நீங்கள் என்ன சொல்ல வரீங்க தமிழர்கள்னு சொன்னால் அது இந்துக்கள் தான் ஏன்னா தமிழ் கடவுளை ஏற்றவர்கள் மாத்திரமே தமிழர்கள் மற்றவர்கள் தமிழர்கள் அல்ல ராஜா சொல்லல்ல திருமாவளவன் சொல்றாரு ராஜா சொல்லல்ல சேகர் பாபு சொல்றார் தமிழ் கடவுள் முருகனை ஏற்காதவர்கள் தமிழ் கடவுள் முருகனை கும்பிடாதவன் எவனும் தமிழன் இல்லைன்னு சொல்ற தைரியம் இந்த அல்லா பாபுவுக்கு சேகர் பாபுவுக்கு வருமா ஆகவே முருக பக்தர்கள் கூடியிருக்கிறார்கள் தினந்தோறும் வருகிறார்கள் இந்த தீய சக்திகளுக்கு பதில் நன்றி அரசியல் தொலைநோக்கூட தான் வந்து முருகப்பெருமானே தீய சக்தியை சூரனை சம்ஹாரம் செய்கிறதுக்காக அவதாரம் பண்ணாரு பார்வதி அம்மாளிடம் வேல் பெற்றார் அதனால சொல்கிறேங்கன்னா அரசியல்ல கூட தீய சக்தி இருந்தால் ஹிந்து விரோத சக்தி இருந்தால் அதை அழிக்க வேண்டியது தர்மத்தை மதிக்கின்ற ஒரு ஒரு குடிமகனுக்கும் பணி அதனால நீங்க எல்லாரும் ஆன்மீக மாநாடு இல்லைன்னு சொன்னது உதயநிதி ராஜா இல்ல ஆன்மீக மாநாடு இல்லைன்னா என்ன அர்த்தம் நாத்திக மாநாடு அஸ்திக மாநாடு இல்லைன்னா நாஸ்திக மாநாடு நீங்கள் விரோதிகள் முருகனின் எதிரிகள் தமிழ் பண்பாட்டின் எதிரிகள் நான் கேட்கிறேன் பவன் கல்யாண் அவர்களை வர்றதை எதிர்ப்பு தெரிவிக்கலாமா மீறு எவரண்டின்னு கேட்கிறேன் நான் சேகர் பாபுவ மீறு எவரண்டி பதில் செப்பண்டி என்ன ஏமாத்துறீங்க மொழியால தமிழக மக்கள் இந்துக்களை பிரிக்க பாக்குறீங்களா துரோகிகள் முருகனின் எதிரிகள் அதனால சொல்றேன் சேகர் பாபுவுக்கு கபர்தார் அதிகம் பேசினால் அதே மாதிரி வார்த்தையில பதிலடி கிடைக்கும்னு இந்த அல்லேலியா பாபுவை எச்சரிக்கிறேன் நன்றி யார் காரணம் நீங்க அறநிலைத்துறை என்கின்ற ஹிந்து அறம் அழிக்கின்ற ஹிந்து கோவில்களில் கொள்ளையடித்து கொண்டிருக்கின்ற ஏன்னா திருவண்ணாமலையில் போனால் திருச்செந்தூரில் போனால் அபிஷேக கட்டணம் ரெண்டாயிரத்து ஐநூறுரூவா இந்த அல்லேலியா பாபு கூட்டத்துக்கு இப்படி நீங்கள் கொள்ளை அடிக்கிறீங்க ஆனால் நாங்கள் ஏதாவது பேசணுமா நீங்கள் பழனியில் மன்னான்னு நடத்தினீங்க யாராவது எதிர்ப்பு சொன்னோமா உங்களுக்கே எரியுது இப்போ இந்த கூட்டத்தினால் புரியுதா இப்போ அதனால் இதை கான்ட்ரவர்ஷியல் ஆக்கியிருக்கிறதே ஸ்டாக் தீய சக்திகள் ஹிந்து விரோதிகள் நீங்கள் அதிகம் பேசுனீங்க அதே பாணியில் பதிலடி கொடுப்போம் ஏன்னா உங்கள்கிட்ட நீங்கள் இடுற திருநீர் போலி ஹிந்துக்களை ஏமாத்த அதனால் சொல்கிறேன்னா ஏன்னா உங்கள் சின்ன எசமா நான் கிறிஸ்தவர் நான் காதலித்து மணந்த என் மனைவி கிறிஸ்தவர் சொன்னப்பை சரணமையப்பா வல்ல வாயில் என்ன வந்தது அல்லையா நீ எல்லாம் கிரிப்டோ இந்து மதத்தின் எதிரிகள் அதனால ஜாஸ்தி பேச வேண்டாம் இப்போ நீதிமன்றம் தெளிவாக சொல்லியிருக்கு நீங்க இந்த அனுமதிங்கிற பேரில் இந்துக்கள் வர்றத தடை செய்யக்கூடாதுன்னு அதையும் மீறி யாராவது தடுத்தா திக்கற்றவருக்கு தெய்வமே துணை அப்படி தடுக்கிற ஒரு ஒரு அதிகாரியும் குடும்பத்தோட அழியணும்னு ஆண்டவனை வேண்ட தவிர எங்களுக்கு வேற கதி இல்ல திக்கற்றவருக்கு தெய்வமே துணை தான் நாங்க செய்வோம் இது இருபத்தி ஆறு மே வரை தொடரும் அப்புறம் ஹோல் டிஎம் கே மினிஸ்ட்ரி வில் பி இன் ஜெயில் திமுகங்கிற கட்சி அழிஞ்சு போகும் ஏன்னா இது நம் பண்பாடு கலாச்சாரத்தின் எதிரிகள் கொள்ளையர்கள் அதனால் இந்துக்கள் ஒம்பது மாதம் பொறுத்துக்குவோம் ஓட்டு போடும் பொழுது ஞாபகம் வச்சு நான் எல்லா மத பழக்க வழக்கத்தையும் மதிக்கிறவன் ஏன்னா சாமி உண்டுன்னு சொல்லிட்டா எல்லா சாமி உண்டு தானே அதை நம்புகிறவன் நான் ஆனால் ரம்சான் கஞ்சி கடைசி சொட்டு குடிக்கிற வரை நக்கி நக்கி குல்லா போட்டு தானே இருக்க அப்ப முருகன் கோயில வச்ச திருநீரை அழிப்பாங்களா ஹிந்து விரோதி இல்லையா இத நான் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் நீ அழிச்சதுனால வருது கடைசி சொட்டு கஞ்சி வர குல்லா வாவுக்குறியா எடுக்கிறியா அதனால சொல்றேன்னா இந்த தீய சக்திகள் தே காட் தேட் எக்ஸ்போஸ்ட் தெம்செல்ஸ் நன்றி Periyar Maniyama Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.